Hi everybody, சன் டிவியில் petta படத்தை பார்த்து ரசித்த பாண்டிச்சேரி முதல்வர் தலைவரின் லேட்டஸ்ட் தெய்வ தரிசனம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் பேட்டை கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல தலைவருடைய மரணமாஸ் நடிப்புல நம்ம அனிருத் அவர்களுடைய இசையில சன் பிக்சர் தயாரிப்புல 2019 வெளியான படம் தான் பேட்டை. இந்த படம் தலைவரின் ரசிகர்கள் மட்டும் இல்ல, திரை விரும்பிகளும் கொண்டாடி தீர்த்தாங்க. ஏன்னா கார்த்திக் சுப்புராஜ் தான் ஒரு தீவிர ரசிகர் அப்படின்றத அற்புதமா செதுக்கி இருப்பார் இந்த படத்தை. இந்த படத்துல ஒரு ஒரு சீன் பை சீனையும் ரசித்து ரசித்து பார்த்தாங்க மக்கள். மாபெரும் வசூல் சாதனை பெற்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்துல நிறைய நடிகர் பட்டாளங்கள் நடிச்சிருந்தாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சசிகுமார், பாபி சிம்ஹா, நயன்தாரா, திரிஷா, இது போல நிறைய நடிகர் பட்டாளங்கள் இந்த படத்துல சும்மா மிரட்டியிருப்பாங்க. பாபி சிம்ஹா நம்ம தலைவருடைய பயங்கரமான ரசிகர் அப்படின்றது எல்லாரும் தெரியும். ஒரு மேடையில் அவர் சொன்னது என்னன்னா, அவங்க கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்கல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் சொல்றாங்க, கமலஹாசன் மேடையில் இருக்காரு, எங்களுக்கெல்லாம் கமலஹாசன் பிடிக்கும். எனக்கு தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. திரும்பவும் இன்னொரு கொஸ்டின் கேட்குறாங்க, உங்களுக்கு பிடித்த வில்லன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்றாங்க. எல்லாரும் கை தட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா இவரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட வெறியன் அப்படின்றத அங்க மேடையிலேயே சொல்றாங்க. அந்த மாரி ஒரு வெறித்தனமான நடிகர். தலைவருக்கு கொஞ்சம் ஆஃபனண்டா அதில் நடிச்சிருந்தாலும் கடைசியில தலைவருக்கு ஃபேவரா தலைவர் கூட அந்த டிராவலிங் செம்மையா இருக்கும். ரெண்டு பேருடைய ஆக்டிங்கும் பார்த்தீங்கன்னா மிரட்டியிருப்பாங்க. அது போல சசிகுமார் அவர்களும் செம்ம மாசா மிரட்டியிருப்பாங்க. இந்த படத்துல மகேந்திரன் அவ்வளோ அற்புதமா அவர் வில்லத்தனத்தை காட்டியிருந்தாலும் கடைசியா பார்த்தீங்கன்னா தலைவர் கூட ஃபேவரா போற போல தான் அவருடைய கதையும் முடிஞ்சிருக்கும். இந்த படத்துல அவர் இறக்குற போல சீன் இருக்கும். இருந்தாலும் அவரை மிஸ் பண்ண முடியல. ஏன்னா தலைவரை செதுக்கு செதுக்குன்னு செதுக்குன ஒரு மனிதர் மகேந்திரன் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். முக்கியமான வேடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. அவருடைய நடிப்பும் மிக சிறப்பாக இருக்கும். தலைவரும் அவரும் ரெண்டு பேரும் இணைந்து மிரட்டியிருப்பாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு திரைப்படம் அப்படின்னாக்கா பேட்டை. பேட்டை படம் யாரெல்லாம் எத்தனை தடவை பார்த்தீங்க அப்படின்னு ரசிகர் மத்தியில் கேட்டிங்கன்னா அவங்க ஒரு தடவைக்கு மேலே தான் பார்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக தலைவருடைய நடிப்பு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். பாடல்களும் சரி, இசையும் சரி, குறைய சொல்ல முடியாது. செம்ம மாசாக இருக்கும். மரணம் மாசு மரணம் அப்படின்னா சும்மா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர் நியூ இயர் அன்னைக்கு பேட்டை படத்தை 2:30 மணிக்கு ஒளிபரப்பியிருந்தாங்க. அதை நமது புதுச்சேரி முதலமைச்சர் பார்த்து ரசித்த அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இது உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ.
அந்த இடத்துல அப்படியே நிக்கணும்.
ரெண்டு படம் விழுந்த வீட்டுல மூணாவது படம் ஆகணும்னு நினைக்கிறவன் மட்டும் முன்னால.
பார்த்தீங்களா நண்பர்களே, புதுச்சேரி முதல்வர் அவர்கள் தலைவருடைய பேட்ட படத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, முக்கியமான நடிகையை நான் சொல்ல மறந்துட்டேன், சிம்ரன். இவங்க தலைவருக்கு ஜோடியாக செம்மையாக நடிச்சிருப்பாங்க. நிறைய சீன்லாம் அந்த சீன்லாம் கட் பண்ணியாச்சு. ஆனால் அதெல்லாம் பார்க்கக்குள்ள சிம்ரன் தலைவருடைய கெமிஸ்ட்ரி அருமையாக ஒர்க் அவுட்டாக இருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்படி ரசித்தீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஒரு ஃபோட்டோ ஒன்று வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது தலைவர் பாபுராஜ், இவர் மலையாள காமெடி மற்றும் வில்லன் நடிகர். தலைவரின் இன்றைய தெய்வ தரிசனம் இந்த ஃபோட்டோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒரு கூலி படத்தில் நடிக்கிறான்னு நினைக்கிறேன். ஏன்னா கூலி ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்தால் இந்த ஃபோட்டோ எடுக்கப்பட்டிருக்கு. இதை பாருங்க, தலைவர் பாருங்க, இன்னமும் சின்ன பிள்ளையாவே இருக்கு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சன் டிவியில் பேட்ட படம் நீங்க பார்த்தீங்களா? பேட்ட படம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்? எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. சிம்ரான் தலைவருடைய அந்த கெமிஸ்ட்ரி எப்படி இருக்கு அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.